World Health Organization, World Health Organization, உலக ஆரோக்கிய நிறுவனம், உலக ஆரோக்கிய நிறுவனம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். இப்பொழுதெல்லாம் அடிக்கடி செய்தி வருகிறது, காசா மக்கள் பசிப்பட்டினியால் எலும்பும் தோலுமாக மாறிவிட்டார்கள் என்று. WHO தான் சொல்லுது, வேற யாரும் இல்லை. ஏன் அப்படின்னா, மூணு வருஷமா அந்த காசா பகுதியில் சண்டை நடந்து வருது. அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் அதை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாடுகள் தான். லெபனான் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருப்பது இஸ்ரேல் தான். புதிய இடத்தை எல்லாம் ஆக்கிரமிக்க வேண்டும் என்பதுதான் எண்ணம். அதனால் ஒரு குண்டை போடுறது, குண்டை போட்டு விட்டா செத்துருவாங்க, பில்டிங்கெல்லாம் இடைஞ்சி போயிடும், தங்கிறதுக்கு இடம் கிடையாது. அதை போல் லட்சக்கணக்கானோர், ஆயிரக்கணக்கானோர் இடம் மாறிவிட்டனர். போர் நிறுத்தம் வேண்டும் என்று அமெரிக்கா பேசியது. ஐரோப்பா அந்த ஒன்றியமும் பேசியது. ஆனால் முடிவு வரவில்லை. அதனால் என்ன, இந்த சண்டை நீடித்து கொண்டே வருகிறது. மறுபக்கம் ரஷ்யா, உக்ரைன், பலர் இறந்து விட்டார்கள். ஆனால் பசிப்பட்டினியோடு இருப்பது இந்த காசா மக்கள்தான். அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? படத்தை பிபிசி நியூஸ் காமிக்கிறது. அப்படியே எலும்போ தோலாமாக தான் இருக்காங்க, உடம்புல ஒன்றுமே இல்லை. பலருக்கு பல உறுப்புகள் போய்விட்டது, கை போய்விட்டது, கால் போய்விட்டது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அறிக்கை தான் வெளியிடுது. ஆனால் அவர்களால் எதையுமே நிறுத்த முடியவில்லை.
அதனால்தான் இதை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்தேன். ஒரு காலத்தில் பட்டினி இருந்தது தமிழ்நாட்டிலே. பலர் பட்டினியால் இறந்தார்கள். அது பக்தவச்சலு முதலமைச்சராக இருந்த பொழுது அப்பொழுது சொன்னாராம், ஆட்டு எலி எலியை பிடிச்சி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதா. அது இன்றளவும் அது யாரெல்லாம் இந்த காங்கிரஸ், அது காங்கிரஸ் ஆண்ட நேரம், அது எலியை பிடிச்சி சாப்பிடுங்க, பசி வந்தால் என்ன அப்படின்னு சொன்னதா தகவல் நம்ம அந்த டயத்தில் இல்லை, அப்படி சொல்லுவாங்க. அதனால் பசி பட்டினின்னு வந்துட்டால் பத்தும் பறந்து போயிடும், எது வேணாலும் செய்வாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. தற்போது பஸ்ஸு இது பேருந்து மூலமாக வந்தேன், மழை நின்று போச்சு. இப்போ தெருவழியாக பேசிக்கிட்டே போகிறேன், அவ்வளோதான்.